வணக்கம். இந்த கரூர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். தவெகவை செருப்பில் அடித்த மாதிரி நீதிமன்றத்தில் நீதிபதிகள் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதுக்கு மேலே தவெக கட்சிங்கிறது வந்து இருக்கிறனோ அப்படின்னா அது இருக்கும். ஏன்னா மானங்கெட்ட தமிழர்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க, என்ன பண்ணுறாங்கிறது தெரியாது. தமிழ்நாட்டை விட ஒரு மோசமான மட்டரகமான ஒரு நபர்கள் வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சைனாவிலிருந்து அங்கெல்லாம் காரி துப்புறான். கரூருங்கிற சைனா வரைக்கும் பரவணும் நல்லது தான். ஆனால் அது எந்த மாதிரி வரணும்? ஒரு தொழில்துறையில் வேறு ஏதாவது ஒரு அறிவியல் துறையில் முன்னேறி சைனாக்காரன் போட்டிருந்தான்னா பாராட்டலாம். இந்த கேவலமான செய்தி சைனாக்காரன் போட்டிருக்கான்னா யோசிச்சு பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்திருக்குது கரூரில். கரூர்னா கரூர் மாவட்டத்தை சேர்ந்த சொல்ல, இந்த தாவேக்காங்கிற தவக்கலைக, அந்த சில்லு வண்டுக, ஒரு கஞ்சா பொறிக்க கும்பல், அது கஞ்சா கோஷ்டிக, இது வந்து பண்ண வேலைனால தான் கரூர் மாவட்டத்தோட பேர் கெட்டிருக்கு. அதை பற்றி முழுசாக பார்க்கலாமா? நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இனி விஜய் என்ன செய்வாப்புல, ரெண்டு தலைமறைவான கோஷ்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், இதை பற்றி இந்த காணொலி தான் இது. இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி முதன் முதல்ல இந்த சேனலுக்கு வர்றவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்போ தான் எல்லாரும் பார்ப்பாங்க, அதுக்கான பதில் கிடைக்கும். பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்களை போகலாம். உலகத்தில் நிறைய அரசியல் இருக்குங்க. இப்போ கூட வந்து நம்ம ட்ரம்ப் வந்து போட்டியிடும் போது ட்ரம்ப்பை துப்பாக்கியால் சுட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் கூட நடந்திருக்குங்க. ஆனால் ஒரு அரசியல்வாதி ஒரு கூட்டம் போடுறான், பிரச்சாரம் பண்ணுறான் அப்படின்னு நடக்கும்போது அதில் பலி ஆகிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து இந்த தவெக கட்சி மட்டும்தான். இது வந்து திட்டமிட்ட சதிதாங்க. விஜய் வந்து வேணும்னு புஸ்ஸி ஆனந்து அந்த ஆரோக்கிய சாமின்னு நினைக்கிற ஐடியா கொடுக்குற ஒருத்தன் இருக்கிறான், அவனை ஏன விட்டுட்டாங்க. மார்டினா மருமகன் ஆதவர்ஜுனா தலைமறைவாக இருக்கிறாப்புலையே இவங்க இந்த புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து திட்டமிட்ட சதிதாங்க. விஜய் அதனால தான் ரோட்டில் இறக்கி விட்டு ஓடிட்டாப்புல. உங்கள் பேச்சை கேட்டு தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு. என்ன திட்டமிட்ட பிளான்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்தை காட்டணும், பரபரப்பை காட்டணும், செய்தி நம்ம பக்கமே இருக்கணும்னு திட்டமிட்டு வேணும்னே 9 மணிக்கு தலைவர் வருவார்னு சொல்ல வைக்கிறது, எல்லாத்தையும் வர வைக்கிறது. அப்படியே ரோட் ஷோக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிறவனையும் சேர்த்து பின்னாடியே, அதான் பைத்தியக்காரன் தானே விஜய். வெளிக்கிற்கு போனால் கூட அங்கே பின்னாடியே போவானுங்க, பாத்ரூம் கூட இவனுங்க விடமாட்டானுங்க. அது மாதிரி ஒரு கேவலமானவனை தானே அந்த விடுங்களா இந்த ரசிக குஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம். தமிழ்நாட்டில் தாங்க இந்த அளவுக்கு மட்டரகமாக இருக்குது. மற்ற கேரளாலாம் பாருங்கள், காரி துப்புறாங்க கேரளாக்காரங்களாம். எனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களாம் கேட்டால் என்ன தமிழ்நாட்டில் திருந்தவே திருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலைமைக்கு மட்டரகமாக போயிடுச்சுங்க. அது விஜய் ரசிகர்னா கேவலம், இருக்கிறதுலே கேவலம் விஜய் ரசிகர்கள் விஜய் தான். நீதிமன்றம் சொல்லுது தலைமை பண்புக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு. சரி, அது இருக்கட்டும். இந்த திட்டமிட்ட சதிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கோசரமே 9 மணிக்கு வருவார்னு சொல்லிவிட்டு நைட்டு 7 மணிக்கு போகிறதா, காலையில் 9 மணிக்கு வருவார்னு சொல்கிறது, சாயந்தரம் 7 மணிக்கு வர்றது. அப்போ அது வரைக்கும் அங்கே ஒரு கூட்டத்தை வருவார் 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 விஜய் வருவார்னு சரி, யார் சேர்றாங்கன்னு நினைக்கிறீங்க? பூரா இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுக்கு தான். அங்கே ஒரு 2 பக்கம் மீட்டிங் நடத்துகிறாங்கன்னா ஆரம்பத்திலே ஒரு பக்கம் இருக்கும், இந்த மாவட்டத்துலேயும் ஒரு பக்கம் இருக்கும். அங்கிருந்து அப்படியே கூடவே இந்த வரும். பார்த்துருப்பீங்க வீடியோல எல்லாம் வண்டி ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துருப்பானுங்க. அதை நீதிமன்றம் கேட்டிருக்குது, ஏன் கேஸ் போடல, யார் கம்ப்ளைண்ட் தரலைன்னா நீங்கள் வழக்கு பதிவு எடுத்திருக்கணுமில்ல, அந்த வாகனத்தை பிரச்சார வாகனத்தை சீஸ் பண்ணியிருக்கணுமில்ல அப்படின்னு கண்டிக்கிறார் நீதிபதி. இப்போ காவல்துறை என்ன பண்ணுது? ஒன்றுமே பண்ணல. இந்த இடத்துல ஜெயலலிதா இருந்திருந்தா விஜய் வந்து கரூர்ல இருந்து இறங்கி போயிருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. புஸ்ஸி ஆனந்த் இந்த ஆதவ அர்ஜுனா ஏற்கனவே கால் பண்டா தான் இருக்கும். என்ன இருக்குன்னு தெரியுமா? பாத்ரூமில் வலிக்கு விட்டுருப்பாங்க 2 பேர். இந்நேரம் மாவு கட்டுதான் 2 பேருக்கு. இப்படி இருக்கணும், இப்படித்தான் நடந்துட்டு இருக்கணும், இப்படித்தான் நடந்துட்டு இருக்கணும். புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும். இது ஜெயலலிதா. ஸ்டாலின்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒரு முதலமைச்சருங்கிற அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்து சொல்கிறோம். ஸ்டாலின் வந்து ஒரு வெட்டி தண்டம். இதே வந்து ஒரு முதலமைச்சருக்கு தகுதியற்ற நபர். அது வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்தவர், வேற வழி இல்லை. அதிமுக அப்போதைக்கு தலைவர் யாரும் இல்லைங்கிறக்கோசரம் இங்கே ஓட்டு போட்டாங்க. ஸ்டாலினுக்கு எந்த ஒரு ஆளுமை திறனும் ஒண்ணுமே கிடையாது. ஸ்டாலின்கிறது ஒரு வெட்டி, எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு நபர். இதுக்கு ஆதாரமாக நான் சொல்லுவேன். இதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது, இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறது யாரு? ஐஏஎஸும் ஐபிஎஸ் தானே அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? முதலமைச்சர் ஆட்சி செய்யலின்னு அர்த்தம். ஒரு தண்டம் போந்துருக்குதுன்னு அர்த்தம். வெட்டியா ஒரு ஆள் தேர்ந்தெடுத்துருக்காரு. நிர்வாகம்னா என்னன்னே தெரியாது, எப்படி என்ன பண்ணணும்னு தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது. ஆக வந்து இப்படி நடுங்கிக்கிட்டு ஐயோ நேரம் என்ன பண்ணிருக்கணும். விஜய் எல்லாத்தையும் தூக்கி 4 அப்ப அப்படி உள்ள போட்டு கேஸ் போட்டிருக்கணும். குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் போட்டிருக்கணும். 41 உயிர் போயிருக்கு, நீ என்னடா புடுங்கின்னு சொல்லியிருக்கணும். அந்த ஆளு விஜய் அவன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு மக்கள் வந்து இப்படி நடப்பாங்கன்னு எனக்கு தெரியல, அதாவது முதல்வர் ஐயா வந்து ஏதாவது என்ன பழி வாங்கணும்னா என்னை பழி வாங்குங்க, நான் இங்கே தான் இருப்பேன், என் ஆஃபீஸில் தான் இருப்பேன். என்னடா சினிமாவில் எழுதி கொடுத்த டயலாக் பேசிகிட்டு இருக்கிறியா? முதலமைச்சர் நல்லா பொட்டைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ இதை பேசுறேன்னு தெரியுது. ஜெயலலிதா இருக்கும்போது நீ எப்படி பண்ண? நீ உங்க அப்பா அம்மா இப்படி கை கட்டி அம்மா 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 கெஞ்சினீங்கல்ல, இப்போ இங்கே யாருமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே இந்த டயலாக்லாம் விட்டுருக்குற. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, மன்னிப்பு கேட்டையாடா, இது வரைக்கும் வந்து பார்த்தையாடா?
உங்களோட கட்சிக்காரங்க எல்லாம் தெரிச்சு ஓடுறானுங்க. ஏன் படத்துல எல்லாம் காப்பாற்றி வாங்குறது அப்படியே பறந்து வந்து அந்த கத்தி ஒரு கையில் டப்புன்னு புட்டிச்சு நிறுத்துவியே, தாய் குலத்தை அத்தனை பேர்த்தையும் காப்பாற்றி அப்படி ஒரு கையில் தூக்கி விசிறுவியே. இப்போ தூக்கி விசிறி இருக்கலாமல்ல, எங்கே ஓடுன? தலைதறிக்க ஓடுற இருக்கிற பைத்தியக்காரன். பைத்தியக்காரன் தான் அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த 20 வயசுக்கு கீழே இருக்கிற அந்த கல்லூரி ஸ்டூடெண்ட்டுங்கிறவன், பள்ளிக்கூடம் போகிறவன், இவங்களை குறி வச்சு தான்டா நீ பண்ண. இவங்களால தான் பிரச்சனை ஆகணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி கச கசன்னு கூட்டத்தை சேர்த்தி அதை நெரிசலாக்கி சாக விட்டு பரபரப்பு செய்தியாகி நீ பெரிய ஆளாகி முதலமைச்சர் ஆகிறோன்னு நினைக்கிற. நீ மக்கள்கிட்ட செருப்படி திங்கிறது உறுதி உறுதி தான்டா. என்னைக்கு இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் திருந்துவாங்களோ, இந்த நடிகர் பின்னாட போகிறத விட்டுட்டு அரசியல் வேற நடிகருங்கிறது வேறேன்னு உணர்ந்து திருந்துவாங்களோ, அன்னைக்கு தான் இந்த தமிழ்நாடு உருப்படியாகும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கலாம்.